Again Akkenam இந்த படத்தோட டைரக்டர் கீர்த்தி இந்திரான்னு ஒரு பாத்திரம் பண்ணியிருக்காங்க. Cameraman then Praveen, music director Bharath, எல்லார் சார்பிலையும் வந்திருக்க பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் சேனல் அதர் சேனல் எல்லாத்துக்கும் எங்களுடைய வணக்கம். இந்த படம் நீங்கள் படம் பார்த்துட்டு இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இது ஒரு நல்ல பாராட்டு கிடைச்சிருக்கு எங்களுக்கு. அதுக்காக நாங்கள் எல்லா ஊருக்கும் நேரடியாக பத்திரிக்கையாளரை எல்லாரையும் உங்களை சந்திக்கிறதுக்கு நேரடியாக வந்திருக்கோம். இந்த படம் இன்னைக்கு காலகட்டத்தில் சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். வெறும் பாடமாக சொல்லாமல் அது ஒரு கதை அம்சத்தோட ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர், ஒரு த்ரில் ஃபேக்டர் அதில் வச்சுருக்கோம். நீங்கள் கேள்வி கேட்கலாம், என்ன மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன டவுனில், சின்ன டவுன்னா மெட்ரோபாலிட்டன் சிட்டி இல்லாமல் திருச்சி, திருநெல்வேலி, தென் திருப்பூர், கோயில்பட்டி, அங்கேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸு, நல்லா படிக்கிற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு சிட்டிக்கு வந்தால் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும், எவ்வளோ ஒரு கவனமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன விஷயத்தை ஒரிஜினல் கதையிலேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் அதில் நிறைய ஒரு சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்காக நிறைய கதை அம்சம் போட்டிருக்கோம். ஸோ இது முக்கியமாக இந்த யங் ஜென்ரேஷன் ப்ளஸ் பேரண்ட்ஸ் பார்க்க வேண்டிய படம். ஏதாவது கேள்வி இருந்தால் நாங்கள் பதில் சொல்ல தயார்.
எல்லாருமே ஒரு புதுமுகம் இந்த மியூசிக் எல்லாருமே அதை எப்படி பார்க்குறீங்க? இந்த கதை எப்படி வந்து அமைஞ்சிருக்கு உங்களுக்கு?
என்னென்னா எல்லாம் திறமைசாலி புதுமுகம். படம் பார்த்துட்டீங்களா நீங்கள்?
இல்லை, கதை கேட்டு சொல்லியிருக்காங்க.
சரி, நீங்கள் படம் பாருங்கள். படம் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பாக தெரியும். ஏன்னா டெக்னிக்கலாக இதில் எந்த குறைபாடும் இல்லாமல் நாங்கள் பண்ணியிருக்கோம். மியூசிக் டைரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு, டைரக்ஷன் ரொம்ப அருமையாக இருக்கும், கேமராமேன், தென் எடிட்டர் புதுசு, தென் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டர் புதுசு.
காஸ்டியூம் டிசைனர் புதுசு, லிரிக் ரைட்டர் அவங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், சிங்கர் புதுசு, ஃபஸ்ட் டைம் சிங்கர். அது இல்லாமல் நமக்கு டிசைன் பண்ணுறவர் கூட இதில் புது யங்ஸ்டர். ஸோ இந்த மாதிரி யங்ஸ்டர் தான் அந்த காலகட்டத்தில் ஊமை விழிகள் காலத்தில் எல்லோரும் நாங்கள் ஒன்றா வந்தோம். அதே மாதிரி இந்த டீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ரொம்ப திறமைசாலி, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், ரொம்ப சின்சியர். ஸோ அந்த சின்சியரிட்டிக்கு இன்றைக்கி ஜனங்க பரிசு கொடுத்துருக்காங்கன்னா நன்றி சொல்ல வந்திருக்கோம். அது இல்லாமல் இதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ப்ரொமோட் பண்ணிங்கன்னா படம் பார்க்குறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்
நீங்கள் ஏன் டைரக்ட் பண்ணல? ஸ்க்ரீன் பிளேயோட
இந்த படம். யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம ஒரு வழி கொடுத்து தானே ஆகணும். ஸோ நான் திரைக்கதை இதில் எழுதியிருக்கேன், ஸ்க்ரீன் ப்ளே மட்டும்தான் நமது. மீதி எல்லாமே யங்ஸ்டர்ஸ் ரொம்ப இதை மானிட்டர் பண்ண ஒரு வாத்தியாராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் இவங்க சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸ், அதில் குறைபாடே இல்லை.
புதுசா நெக்ஸ்ட் ஏதாவது படம் பண்றீங்களா?
இது
அடுத்த படங்கள்?
ஆமாம், இது அடுத்தது இது ஒரு வாட்டி என்ன ரேஞ்சில் போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இன்னொரு படமும் இதே குரூப் வச்சு நான் பண்ணுவேன், உறுதியாக சொல்கிறேன்.
இல்லை அதுவும் பொண்ணை வச்சு தானா இல்லை மாப்பிள்ளையை வச்சு பண்ணுற ஐடியா இருக்கா?
இல்லை, அது கதை எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான்.
இந்த படத்துக்கு அடுத்த லீடு இருக்குல்ல,
இருக்குது, இதில் இருக்குது.
அது பார்ட் 2 வர்றது
நீங்கள் படம் பார்த்துட்டீங்க, அதனால் தைரியமாக சொல்கிறீங்க. படம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? Right, okay.
ஆனால் படத்தில் உங்களுக்கு டைலாக்ஸ் நிறைய கம்மியாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
பாட்டு வரும் கண்டிப்பா.
ஆமாம், இப்போ பேசுகிறது கம்மியாக பேசுனா தானே நல்லது. இல்லை, வாழ்க்கையிலேயும் அப்படி தானே. வீட்டில் நிறைய பேசுவீங்களோ? பேச முடியாதுல்ல. அது மாதிரி தான் படத்தில் என்ன தேவையோ அந்த கதாபாத்திரத்துக்கு இவ்வளோ தான் தேவைப்பட்டுச்சு. டைரக்டர் சொன்னார், அது அப்படியே கடைபிடிச்சிக்கிட்டேன்.
ஸோ தமிழ் திரைப்படங்களில் தேட்டருக்கு வந்ததுக்கப்புறம் ரிவ்யூ அப்படிங்கிற விஷயம் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அந்த ரிவ்யூவில் ஒரு சில பேர் வந்து காசை கொடுத்து இந்த மாதிரி பேச வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப குறைவாக மார்க் வர மாதிரி பேச வைக்கிறாங்க. ஒரு சர்ச்சை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இதில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நல்லது செய்கிறவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க, அதுக்கு டபுளாக கெட்டது செய்கிறது கூட இருப்பாங்க. இது உலகம் அப்படியே நம்ம பல வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம நேர்மையாக இருக்கோமா அது மட்டும்தான் எனக்கு தெரியும். நாங்கள் நேர்மையாக இருக்கோம். எந்த பணத்தை கொடுத்து எந்த ஒரு பப்ளிசிட்டியும் நீ போய் இதை சொல்லு, நம்ம படத்தை நல்லா சொல்லு, அது தப்புன்னு சொல்லு, நான் செஞ்சதும் கிடையாது, செய்யவும் மாட்டேன். அதில் நான் உறுதியாக இருக்கேன். இப்போ நீங்கள் படம் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக அது ஒரு What you call it, இப்போ நம்ம மவுத் டாக்கில் அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். வேர்ட் ஆஃப் மவுத் இருக்குல்ல, ஒருத்தர் படம் பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்லுவாங்க இந்த படம் நல்ல படம். இது மாதிரி தான் சமீபத்தில் நல்ல நல்ல படங்கள் அருமையாக ஓடி இருக்குது. இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்துட்டிங்கன்னா அப்படி தான் ஓடுனது. 11 ஒரு படம் வந்துச்சு, அதுவும் இப்படி தான் ஓடிடுச்சு. ஸோ அதை நிறுத்தவே முடியாது. இப்போ நீங்கள் நேரடியாக பார்த்துட்டிங்கன்னா இப்போல்லாம் விமர்சனம் பண்ணுறவங்க பேச்சு யாரும் கேட்கறது இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு.
தேட்டர்ஸ் ரொம்ப கம்மியாக கிடச்சிருக்கு சார். அதில் எதுவும்
இல்லை, தேட்டர் போதுமான 140 தேட்டர் இருக்குது. ஓகே, இது அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். அப்படியே நீங்கள் நிறுத்த முடியாது. ஆற்று வெள்ளம் போல் நிறுத்தவே முடியாது. நல்ல விஷயத்தை நிறுத்தவே முடியாது. நம்ம படத்தையும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
சார், இப்போ பழைய இயக்குனர் படத்தை விட புதுசாக வர இயக்குனரோட படம் வந்து நல்ல ட்ரெண்டிங்லேயே போயிட்டுருக்கு. அதுக்காக நீங்கள் புதிய இயக்குனராக கொடுத்தீங்களா? நீங்கள் இயக்காமல்
கதைக்காக தான் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களே சொல்லிட்டீங்க புது இயக்குனர் கொடுத்தா நல்லா ஓடுன்னு. ஆனால் இவரை ஒரு புதுசான ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்தார். ஸோ அது இவங்க இருக்கிற லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் என்ன புது புதுசாக தாட்டு கொடுக்குறாங்க, அதை நம்ம வரவேற்க வேண்டியது தானே. நாங்கள் வரும்போது கூட எங்களை யாரும் மதிக்கவே இல்லையே, ஜெயிச்சதுக்கப்புறம் தான் இப்போ தம்பியை எல்லோரும் மதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
வேறு படங்களை நடிக்கிறீங்களா சார் நீங்கள்? இது இல்லாமல் என்னென்ன படங்கள்?
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப கம்மி. அது அவங்களே பேர் வைக்கல, நான் பாட்டு பேர் வச்சுட்டு அவங்க நாங்கள் வேறு பேரில் சொன்னோம் அப்படின்ட்டுருவாங்க.
சார், ப்ரொடியூசர் லைனில் இயக்குனர் புதிய இயக்குனருக்கு வரவேற்பு எப்படி இருக்கு? புதிய இயக்குனர்கள் வரும்போது ப்ரொடியூசர் நீங்கள் போய் பார்க்க மீட் பண்ணுறீங்க இல்லையா, அதோட வரவேற்பு எப்படி இருக்குது?
ப்ரொடியூசர்
எப்படி பார்க்குறாங்க? புதுசாக வரீங்களா அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குல்ல, அது எப்படி இருக்கு?
இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் தான் அது நான் சொல்ல முடியுமான்னு தெரியல. நான் பார்த்ததே 1-2 பேர் தான். அதில் ரெண்டாவது ஆள் இவர். ஸோ அதனால் என்னால் சரியாக சொல்ல முடியும்னு எனக்கு தோணும்.
ஸோ ரெண்டாவது ஆள்லேயே நான் சிக்கிட்டேன்.
சார் நல்லா வந்திருக்குல்ல சார்?
இல்லை, எனக்கு அது பிடிச்சனால தான் பண்ணோம்.
சரி சார், நடிகர் சங்க பில்டிங் வந்து அப்படியே இருக்குது. அதுக்கான உங்களோட குரல் ஏதாவது இருந்தால்?
யார் இருக்காங்க நடிகர் சங்கத்தை பற்றி பேசுகிறதுக்கு? யாருமே இல்லையே.
இல்லை, பொதுவாக நீங்கள் பேட்டியில் சொன்னாவே எல்லாத்தையும் கேட்கலாமே. அதை நம்பி பலாயிரம் மக்கள் இருக்காங்க.
இல்லை, நான் நடிகர் சங்கத்தை பற்றி நம்ம படத்தை பற்றி பேசுங்க, பொதுவாக எது வேணால் பேசுங்க. நடிகர் சங்கத்தை பற்றி நம்ம போய் என்ன கருத்து சொல்லுவோம்? அதுவும் இந்த நேரத்தில் எங்கேயாவது லைட்டாக பற்ற வைக்கணும்னு பார்க்குறீங்க, அது நடக்காது.
இப்போ ஹீரோயின் இல்லை, ஹீரோயினுக்கு அடுத்தடுத்த படங்கள் ஏதாவது புக் ஆயிருக்குங்களா, இல்லை நீங்களே வச்சு பண்ண போறீங்களா?
அது அவங்க தான்.
அது ஸோ அடுத்தது ரெண்டு கதையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னென்ன படம்?
நான் ப்ரீ ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. அது அனௌன்ஸ்மெண்ட் அப்பாவோட கதை.
இந்த படத்துல ஆக்ஷன் சீன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ம்.
அடுத்தடுத்த படங்கள்ல அந்த மாதிரி கண்டினியூ பண்ணுவீங்களா? லவ் சப்ஜெக்ட் அந்த மாதிரி
ரெண்டுமே பண்ணுவேங்க. ஏன்னா எனக்கு எல்லாமே பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கு. ஸோ எனக்கு கதாபாத்திரம் கதை பிடிச்சிருந்ததுன்னா அது ரொமான்ஸ் இருக்கட்டும், ஆக்ஷன் இருக்கட்டும், நெகட்டிவ் ஷேடு இருக்கட்டும், எதுனாலும் நான்
ஆக்ஷன் நல்லா இருக்கும்.
Thank you.
தந்தை மகள் வந்து ரெண்டாவது படம், அடுத்தது தொடர்பாக சொல்லுவோம்.
அது கதை வந்தால் தான். அது கதை இல்லைன்னா நாங்கள் அதை பற்றி இது திணிக்கப்பட்ட இல்லை. அந்த கதையில் நான் தேவைப்பட்டுச்சு. ஸோ அது இல்லாமல் நான் கேட்டேன் இவர்கிட்ட, நான் கரெக்டாக இருப்பேன்னா அந்த இது சொல்கிற கதையில் சார் நீங்கள் பண்ணுவீங்களா? நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஏன்னா இதில் தங்கை மகன், ஐ மீன் அப்பா பொண்ணு கிடையாது.
டாக்ஸி.
ஆமாம்.
இல்லை, இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த ரிலேஷன்ஷிப் கனெக்ஷனுமே கிடையாது.
கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
சார், அரசியலே வேணான்ட்டீங்க.
ம்.
இப்போ வேறு எதுவும் ஐடியா இருக்கா?
அது இப்போ நேற்று வரைக்கும் வேண்டான்னு சொன்னேன். நாளைக்கு வந்தால் நீங்கள் வேண்டான்னு சொல்லிடுவீங்களா?
26ல் எம்எல்ஏ ஆக வாய்ப்பு இருக்கு.
அது எனக்கு தெரியாதுப்பா, அது எனக்கு தெரியாது.
விஜய்க்கு ஆதரவு தருவீங்களா சார்?
ஆ இல்லைங்க, நான்
விஜய்க்கு ஆதரவு தருவீங்களா?
இல்லை, விஜயகாந்துக்கு ஆதரவு கொடுத்தீங்க, அதே மாதிரி விஜய் வராரு.
யாருக்கும் எதுவுமே, ஆமாம், இல்லை, நான் யாரை பற்றி இப்போ சிந்திக்கவே இல்லை.
அரசியலே
ஸோ ஆமாம், இப்போ அரசியல் யோசிக்கவே இல்லை. அது ஏதாவது நம்ம எதுலேயும் குதிக்கிறது இல்லை, பின்னால் எவனோ ஒருத்தன் தள்ளிடுறான்.
இல்லை, அதான் என்ன பாதிப்பு ஏற்பட்டதுனால அரசியல் வேணான்றீங்கன்னு கேட்குறேன். எம்எல்ஏவாக இருந்தீங்க 5 வருஷம், அதில் என்ன உங்களுக்கு குறை இருந்தது, இல்லை பாதிக்கப்பட்டீர்கள்?
ஆமாம் ஆமாம். இல்லை, அது ரொம்ப ரொம்ப டஃப் ஜாப். ஏன்னா டெய்லி ஏதாவது ஒன்று புதுசாக போய் சொல்லணும், அது நம்மளால் முடியாது.
சினிமா துறையில வந்து நடிகர் வந்து விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, முதல் வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ எப்படி நீங்க பாக்குறீங்க ஒரு நடிகரா சினிமா துறையில?
இல்லை, எனக்கு நம்ம அது சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம். நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. ஸோ அதை பற்றி யோசித்தா நான் என்னுடைய கருத்து சொல்லலாம். ஸோ அதை நான் யோசிக்கவே இல்லை. அவர் பாட்டு அவர் வேலையை செஞ்சுட்டு இருக்கார். அரசியலில் நம்ம இப்போ பேச வேண்டாம். நம்ம படத்தை பற்றி பேசுங்க, சினிமா பற்றி பேசுங்க, மக்கள் பற்றி பேசுங்க.
இல்லை, அந்த நடிகர் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் சொல்கிறேன் சார். இப்போ ஸ்ரீகாந்த் இந்த மாதிரிலாம் போதை வந்து இதாகிட்டாங்க.
போதைப் பொருள் அடிமையாயிருக்காங்க, நிறைய கேஸ் இருக்கு.
அதெல்லாம் நீங்கள் ஒரு நடிகருங்கிறனால தான் உங்க அந்த கருத்தை கேட்குறேன்.
இல்லை, அந்த நடிகர் சாதாரண மக்கள் யாராக இருந்தாலும் போதை தப்பு தப்பு தான், தப்பு தப்பு தான். இவர் நடிகராக இருக்கனால எல்லாத்தையும் ஒரு பெரிய போஸ்டர் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாம் யார் பண்ணாலும் தப்பு. இந்த படத்துலேயும் அது சொல்லியிருக்கோம். ஸோ படத்துலேயும் நாங்கள் எல்லாத்தையும் லிங்க் பண்ணியிருக்கோம். இதில் எல்லா இடத்துலையும் லைட்டாக தொட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள், படத்தை தொட்டிருக்கோமா இல்லையா நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல. துப்பாக்கி கலாச்சாரம் சொல்லியிருக்கோம், இதுவும் சொல்லியிருக்கோம், எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம்.
மகளா வந்து கீர்த்தி பாண்டியனோட நடிப்பு எப்படி பார்க்குறீங்க? ஒரு இயக்குனராக முன்னால் வந்து இயக்குனராக இருந்து இப்போ நடிகராக வந்து அவங்களோட கூட சேர்ந்து நடிக்கிறீங்க. அந்த கதை பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
அது ரொம்ப பெரிய தப்பு. நான் என் பொண்ணை பற்றி பேசி, அவள் என்னை பற்றி பேசி, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தையே பற்றி பேசி பொதுவாக பேசுவோம். அது நீங்கள் தான் சொல்லணும். கரெக்டாக இல்லையா? நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா? என் மகள் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். அவளை அதே மாதிரி அவங்க எங்கள் அப்பா எப்படி
இல்லை, நான்
அவளுக்கு உரிமை இருக்குது, நான் சொல்ல மாட்டேன்.
எனக்கு பெருமை இருக்கு.
எனக்கு அது
இயக்குனர் சார், சார் வந்து நிறைய படம் நடிச்சதில் பார்த்துருப்பீங்க. இப்போ அவரை வச்சு டைரக்ட் பண்ணும்போது இதெல்லாம் வந்து எதிர்பார்த்தது இல்லை, நல்லா சூப்பராக வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
சாருக்கு அந்த காஸ்டியூம் போட்டுட்டு ஃப்ரேமில் பார்க்குறப்பயே ஒரு கிக் கிடைக்கும். ஒரு டைலாக்கே பேச வேணாம், ஜஸ்ட் அந்த ஃப்ரேம் பார்த்தாலே அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து அப்படி இருக்கும். படம் பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த பைக் ஷாட்டாக இருக்கட்டும், அந்த க்ளோஸ்அப் ஷாட், ஒரு ஃபோனில் டைலாக்ல மிரட்டுவார், அதெல்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ஷூட் பண்ணோம். ஸோ எங்களை மாதிரி ஒரு நியூ கம்மருக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸோட அவ்வளோ படங்கள் பண்ண ஒருத்தர் ஆர்டிஸ்டாக கிடைக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அதை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
இணைந்த கைகளில் பார்த்த மாதிரியே இருக்காது.
கண்டிப்பாக இன்றைக்கும் அவர் இணைந்த கைகள் தான்.
அது மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருந்த தமிழ் பீப்புளுக்கு இடையில நிறைய படம் கேப் விட்டீங்களா சார், நடிக்காம இருந்தது காரணம்?
இணைந்த செகண்ட் பார்ட் பண்ணுவீங்களா?
ஆமாம், வேறு வியாபாரம் பண்ணேன், அதுவும் சினிமா சம்மந்தப்பட்ட வியாபாரம்.
படம் எப்படி பண்ண
அதுக்கப்புறம் இது ரொம்ப செவ்வாய் இழுக்குது, இது இழுக்குது.
இருந்தாலும் மக்கள்
ஸோ அதனால் திருப்பி வந்துட்டேன்.
இனி தொடர்ந்து படங்கள் நடிப்பீங்க?
நல்லா கதையாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன்.
இப்போ மேடம் வந்து திரைத்துறைக்கு வந்தது எதுக்காக பிளான் பண்ணி வந்தீங்களா இல்லை?
இணைந்த செகண்ட் பார்ட் வருமா சார்?
இல்லப்பா.
நான் திரைக்கு வந்தது பிளான் பண்ணிட்டு வந்ததுதான். திரைக்கு முன்னாடி நான் மேடை நாடகம் நிறைய பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த சமயத்தில் எனக்கு என்னோட ஃபோட்டோஸ் பார்த்து நிறைய பேர் ஆடிஷன்ஸ்க்கெல்லாம் கூப்பிட்டாங்க. அந்த டைமில் நானும் வந்து பண்ணி ஆடிஷன்ஸ் பண்ணி அப்படி ஒரு டிரான்சிஷன் நடந்தது தான். ஒரு கட்டம் போட்டு பிளான் போட்டு இதுதான் ஃபஸ்ட்டு, இது செகண்ட் அப்படின்னு வரல. எனக்கு இப்போ பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ மேடையில் நான் இப்போ 2015லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய நாடகம் பண்ணியிருக்கேன். அது அப்படியே சினிமாவும் டிரான்சிஷன் ஆயிடுச்சு. இதுவும் பிடிச்சிருக்கு. என்ன படிச்சிருக்கேன்? டிகிரி முடிச்சிருக்கேங்க,
எலக்ட்ரானிக் மீடியா அதுதானே?
பிஎஸ்சி எலக்ட்ரானிக். அது மீடியா, அது வந்து மீடியா ஸ்டடீஸ், ஒரு படம் தயாரிக்கிறது, ஃபிலிம் மேக்கிங் பற்றி.
வேறு ஏதாவது அவர் ஏதோ இணைந்த கைகள் கேட்குறாரு. இணைந்த கைகள் நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க, அதுவும் இந்த தேட்டர்லேயே பார்த்துருப்பீங்க.
இணைந்த கைகள் பார்ட் 2 வருமான்னு கேட்குறேன். பார்ட் 2
ராம்கி என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கான், ஏதாவது பண்ணுவோண்டா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண.
அதை காப்பாற்ற போறீங்களே நீங்க ஒரு
இருங்க.
ஆமாம்
சொந்தக்கார பையன் தான் நமக்கு. காப்பாற்ற போறீங்களா? மணப்பறக்காரர் அவரு
ஆமாம் ஆமாம். ஓ, நீ
பாலகிருஷ்ணன் அவர் எனக்கு அண்ணன் அவர்.
பிரபாகர் ஆமாம், மணப்பாறை.
ஆமா, பிரபாகர் காப்பாற்ற. ஆமா, மணப்பாறை.
ஆமாம்,
சார், இப்போ
அவர் தவறிட்டார்ல அவர்.
தவறு.
எனக்கு நல்லாவே தெரியுமே மணப்பாறை.
நீங்க என்ன அதான் கேட்டேன்.
இணைந்த கைகள் பார்ட் 2 வருமா சார்?
என்ன கேட்க, இந்த வயசில் இப்படி ஓடி ஆடி ஜம்ப் பண்ணுறதுன்னா கஷ்டம் தானே. அது வேறு ரூபத்தில் பண்ணான். சும்மா இதிலே நான் பார்த்தீங்கன்னா என்ன இந்த வயசில் ஆக்ஷன் பண்ண முடியுமோ அதுதான் பண்ணியிருக்கோம். சும்மா அடித்தோன்னா பறந்து விழுறது எல்லாம் பண்ணலை, இல்லை நான் பறந்து போய் அடிக்கலை.
சரியான படம்.
ஓகே ஐயா, எல்லாரும் தயவுசெய்து படம் பார்க்காதவங்க தயவுசெய்து படத்தை பாருங்கள். இந்த தம்பி படம் பார்த்து தான் கொஞ்சம் கரெக்டாக கேட்குறாரு.